கற்க கசடர கற்பவை கற்றபின் நிற்க அதற்கு தக என்று திருவள்ளுவர் வாக்கிய சிறமேற்கொண்டு நாட்டை ஆண்டு வரும் மன்னர் பாதங்களை இந்த காவலன் தொற்று வணங்குகிறேன்.
மிக்க மகிழ்ச்சி.
நன்றி மன்னா.
இன்று போல் என்றென்றும் இருக்க வேண்டும் உளமாற மாட்டோம்.
ஆகட்டும் மன்னா.
நீ நலமோடு இருக்க வேண்டும்.
நான் நல்லா இருக்கிற நட்டு வீட்லாம் கட்டி வச்சுக்கிறேன். வரியா பிரியாணி போடுறால இல்லைனா குசுதா.
அறிவு கட்டவன் சைவத்துக்கு வாடா.
ஐயோ சைவெல்லாம் சாப்பிட்டா உடம்பு ஒல்லியா போகுது. கட்சி
ஈசி ஈசி ஈசி. சரி விடு. அதிகாலை எழுந்து எனக்கு முன்னே வர வேண்டியதுதானே.
ஆமாங்க ஐயா, நான் வந்திருப்பேங்க.
இன்று மட்டும் என்ற காலத்தை
கடமையில கண்ணு கடத்து மாதிரி நான் வந்திருப்பேன். எங்க அம்மா வளர்த்தா லேட்டு.
ஆ அம்மா
ஆமாங்க, எங்கனா வயசான காலத்துல.
தாய் தாயால எந்த பிள்ளைங்க லேட்டு வராதுடா. ஏண்டா உன் தாயால உனக்கு என்ன லேட்டு?
ஐயா தப்பா நினைக்காதே. எங்கனா வயசான காலத்துல தின்னமலை உக்காந்து சாப்பிட்டு தூங்கி கிடக்காத இந்த போற வெத்தலை டுங்கு டுங்கு டுங்குன்னு இச்சுக்கின்னு சும்மாவே இருக்க மாட்டேன்றாங்க.
காலத்துல
பண்ணிடா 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 பண்ணிக்கிறான்றாங்க.
டேய் டேய், உன்னை மாதிரி வீட்டு கடங்காதவனுக்கெல்லாம் ஒரு கால் கட்டணும்.
ஆ ஆ என்ன கால் கட்டு போட்டு பால் கறக்க போறாங்களா?
அது இல்லடா.
வேற என்ன
ஒரு பெண்ணை பார்த்து மனமுடித்து விட்டால் அவள் காலம் கதி எனக்கு.
இதா கல்யாணமா? ஐயோ எனக்கு கல்யாணம் வேணாங்க வேணாங்க வேணாங்க. இப்ப கூட எனக்கு செத்து சொல்லு, நான் செத்துறேன். கல்யாணம் வேணாங்க வேணாங்க.
இந்த மாதிரி
அவன் அவன் தாலி கட்டி ஐது கிடக்குறாங்க, ஐது கிடக்குறான். ஏன்டா தாலி கட்டுன்னு இப்ப வேதனை படுறான். ஆனா வெளியே சொல்ல முடியல. சில பேர் பாரு டீ கல்லையே உக்காந்து கிடப்பான். சில பேர் பாரு ஒயின் ஷாப்லயே பத்து கிடப்பான். சில பேர் பாரு இதான் சாங்க சபரிமலை மாலை போட்டு ஓடி போறான். ஏன் போறான்? வீட்டுக்கு போனா ஒரு அரிசி இல்ல, பருப்பு இல்ல, மிளகா இல்ல, எல்லாம் நாங்க தான் வாங்கி தரமா.
அறிவு கட்டவன். ஒரு ஆண்மகன் சம்பாதிப்பது எதுக்கு?
அப்ப ஏரி வேலை நேத்து விட்டு வச்சுக்கிறான்.
ஏறி வேலை.
ஆமா, ஆம்பளைங்களை பிரியா கொடுத்தா ஏரி வேலை விட்டு வச்சுக்குது.
அறிவு.
சண்டை சாண்டி.
இன்னும் ஆறு வாரம் போனா அப்படியே நிக்குதுடா.
ஏங்க எலெக்ஷன் முடிஞ்சிச்சு, ரொம்ப வர போது
வரும்போது வரும்போது எல்லாரும் பார்த்து சரி விடு. தாய் பிறகு என்னாச்சு?
ஏதோ பண்ணிக்கிறா பண்ணிக்கிறானாங்க. சரி பரவாயில்ல, என்னை பத்து மாதம் சுமந்தெடுத்து பெத்தாங்களே, சரி கல்யாணத்தை பண்ணிக்கிறாச்சலாம் அப்படின்னு முடிவு பண்ணிட்டேன்.
தாய் பண்ணி கல்யாணத்தை பண்ணி கடாச இடையே அறிவு கெட்டவன்.
ஆமா ஆமா.
ஒரு பெண்ணை திருமணத்தை முடித்தவள் வாழ்க்கையில் இல்லறமுற்று இன்புற்று வாழ்வதுதான் மனிதன்.
ஆ அது ஆசையா கல்யாணம் பண்றான் பாரு, அவன் பண்ற வேலை எனக்கு விருப்பம் கிடையாது. ஆனாலும் கல்யாணத்தை பண்ணிக்கிறாசலாம் அப்படி முடிவு பண்ணிட்டேன்.
சரி,
முடிவு பண்ணிட்டு பாண்டிச்சேரி மூணு பேர் அனுப்பிச்சிட்டேன். அஞ்சு லட்சம் ரூபாய் கடை வாங்கி அனுப்பிச்சிட்டேன்.
பாண்டிச்சேரியா
ஆமா, கரண்ட் வட்டி அஞ்சு ரூபாய் தொட்டாலும் ஏறுண்டா.
உருப்படமாடா கரண்ட் வச்சு.
அது உருப்பட்டா உருப்படாது போதும்.
சரி, எதுக்கு பாண்டி காமிச்ச?
சரக்கு வாங்கின்னு வரா.
ஏன் தமிழ்நாட்டுக்காரங்க என்னாச்சு?
ஐயோ லோக்கல் சரக்கு காருக்கு வாயுது. ம் விட்றா விட்றா வண்டி விட்றா. ஓ சாப்பிட்டீங்களா? சாப்பிட்டீங்களா? யார் மாதிரி நடுப்புற பேசுது?
சாப்பாட்டுக்கு வா.
நாங்க கறி சாப்பிட்டோம். அதனால பாண்டிச்சேரி அமுச்சிட்டேன்.
சரி,
போய் வாங்கிட்டு வந்துட்டான். வாங்கிட்டு வந்த உடனே காலையில வீட்டுக்கு ரெண்டு குவார்டர் குத்துறான்ட்டேன்.
கல்யாணத்துக்கு முன்னியா என்னடா சொல்ற?
ஆமாங்க, சில பேர் கல்யாணத்துக்கு வருவான், வராது போடுவான். சில பேர் பைக்கில் வருவான், எங்கன்னா மோதி செத்துருவான், என் பேர் அடிபடும். பலானும் கல்யாணத்துக்கு போனான்பா, அவன் செத்துட்டான்பா, அவனுக்கு என் பேர் அடிபடும்.
ஆடியா?
படக்கூடாது, அவனுக்கு குறான்ட்டேன்.
சரி, என்னாச்சு?
குட்டு அரை மணி நேரம் ஆகல, தெருவில் காலை வைக்க முடியல.
ஏன்டா
அவன் அவன் வாந்தி எடுத்து வச்சுக்கிறான்.
துட்டு கொடுத்து சூனியம் வச்சுக்கிறோம்டா.
குட்டு ஒன்றா குடிச்சிடுறாங்க, மீதியை வைக்க மாட்டேன்றான்.
எவன்டா வைப்பா கொடுத்தத?
காலம் மாறி போச்சு அப்படின்னு சொல்லி எல்லாம் முடிவு பண்ணிட்டேன்.
ஏ சரி,
ஆனா கல்யாணத்தை எவனோ எங்கன்னு வச்சிருப்பான்.
நீ எங்க வச்ச?
வெளிநாட்டுல இருக்கிறவன் கடல் உள்ளே போய் வச்சிருப்பான். அதுவும் பணக்காரவன் ஆகாயத்துல கல்யாணத்தை வச்சிருப்பான்.
ஆகாயத்த கல்யாணம்
சில பேர் பணங்கிறவன் சத்தத்துல வச்சிருப்பான்.
சரி,
அதுவும் இல்லாத கோயில்ல வச்சிருப்பான். அதுவும் இல்லாத வீட்டை வச்சிருப்பான். ஆனா நான் கல்யாணத்தை எங்க தெரியுமா வச்சேன்?
எங்கடா வச்ச?
சரித்திரம் பேசணும். அது போல எத்த கல்யாணத்தை வச்சேன்? நான் தூய்மா சுடுகாட்டை கல்யாணத்தை வச்சேன்.
எப்பேர் பட்டவன் எவனாக சுடுகாட்டுல கல்யாணம் பண்ண முடியும்?
பேசணும், பலான சுடுகாட்டுல கல்யாணத்தை வச்சான்னு பேசணும். வச்சுட்டேன். மணமேடை எங்க தெரியுமா?
மணமேடை எங்க?
எரி மேடை தான் மணமேடை.
உருமலை எரிமேடை எவனா மணமேடை போடுவான்?
நான் வைப்பேன். எவனா செத்தா கூட மூணு நாளைக்கு தள்ளி வைங்க, அவனுக்கு சாப்பாடு நான் போடுறேன் நான் சொல்லிட்டேன்.
அப்படியா?
ஆமா, செத்தவனுக்கு சாப்பாடு நான் போடுறேன்னு சொல்லிட்டேன்.
சரி, சேத்தனுக்கு சாப்பாடு போடுறதுதான் சொல்ல மாட்டீங்க.
ஆமா, ஏன் என்ன அமாசிக்கு என்னது படிக்கிறான்? சாப்பிட்றான்னு சொல்லி தான் படிக்கிறான். அதுக்கு தான் வச்சுட்டேன்.
சரி, எத்தனை மணி?
முகத்தை எத்தனை மணிக்குமா? நைட்டு பன்னெண்டரை மணிக்கு முகூர்த்தம்.
டேய், பிரம்மன் நல்லவரை ஒரு காலம் இருக்கிறது. மூன்று மணி நாற்பத்தி நிமிடங்களை பிறகுதான் பிரம்மன் நல்லவரையும் பிறகு.
ஏன் இஷ்டம், நான் பன்னெண்டு மணி கட்டுவோம், ஒரு மணி கட்டுவோம், ஏன் இஷ்டம். கல்யாணத்து வச்சேன். முடிஞ்சு வச்சு சாப்பாடு நாட்டுமா?
என்ன சாப்பாடு?
களி கூழு கட்சிக்கு பச்சை மிளகா வச்சேன் பாரு வாயில.
விசித்திரமான சாப்பாடு.
ஆமா ஆமா, ஆனா யாரும் மொழி எழுதாதீங்கப்பா.
அடே எங்க அப்பா உயர்ந்த உள்ளண்டா உனக்கு.
ஆ, மொழி எழுதாதீங்க, நீக்கப்பட்டதுல மொழி எழுதாதீங்க, பேங்க்ல போட்டு எடுத்துக்கிறேன்.
மொழியை நீக்கப்பட்டது. ரொம்ப வச்சு தவளையை தூக்கணும்
எஸ், கல்யாணம் முடிஞ்சு போச்சு. இந்த பால் காய்ச்சிங்கிறாங்க, இந்த பழம் காய்ச்சி தேஞ்சிக்கிறாங்க.
இருக்குதானே செய்யும்.
ஆமா
எல்லோருக்கும் ஒரு முகூர்த்த காலம் இருக்கு.
ஆமாக்கு சாந்திக்கல முகூர்த்தம் எனக்கு தான்.
சாந்தி முகூர்த்தம். சாந்தி முகூர்த்தம்னு சொன்னா நான்கு சுவற்றுக்குள்ளவே இருதயம் என்று ஒன்று சேர்ந்து இதயத்தோடு ஒன்று சேர்ந்து சாந்தி முகூர்த்தம்.
ஆ ஓ ஆ ஆ சரி சரி விடு விடு, அது மாதிரி நீ சொல்ல வேணாம், எனக்கே தெரிஞ்சு போச்சு. ஆனால் ஏற்பாடு பண்ணிக்கிறாங்க, நானும் சந்தோஷமா இருக்கிறேன்.
சரி,
வண்டி ஏற்றுட்டுமே, லைசன்ஸ் ஏற்றுட்டுமே, வண்டி ஓட்டி பார்க்கணும்டா அப்படின்னு ஒரு ஆர்வத்துக்கிறேன்.
அப்படின்னு ஆர்வ கொலை
சாயங்காலம் ஆறு ஆச்சு, மிட்டில் தந்தி வருது. இந்த பையா உனக்கு வேலை கட்சி வாடா, இந்த வாடா.
யாரப்பா
ஐயோ மிலிட்ரியில் இருக்குதுங்க தந்தில தந்தில இந்திலையும் நான் டிரான்ஸ்ஃபர் பண்ணிட்டேன்.
தஞ்சிலாவது எங்கன்னா பையன் இருக்குதா பாத்தியாடா?
எஸ்,
மனைவி அமைவதெல்லாம் இறைவன் கொடுத்த வரம்.
ஆ இறைவன் கொத்தான் வார்த்தை. இறைவன் அஞ்சு லட்சம் ரூபாய்க்கு கல்யாணத்தை பண்ணி வச்சுக்கிறேன், இந்த வேலையை விட்டு அந்த வேலைக்கு போறாங்க. அவங்க அருள்ல.
அறிவு கட்டவன். இத்தனை காலமான பிளாட்பாரத்தை சுத்தி இருந்த எப்படி எரிமேடைய திருமணத்தை வச்சு அப்போ உனக்கு வேலை வந்து
ஆ சரி உக்காரு, சரி ஏதோ ஒண்ணு கடமை பார்ப்போம், அப்புறம் நம்ம வீட்டை பார்ப்போம் சொல்லிட்டு நேரா மிலிட்ரி போய் சேர்ந்துட்டேன்.
கடமையை
ஆனா மிலிட்ரி போய் சேர்ந்தோம்னா எம்பெருமை நடந்தது. பெரிய பெரிய அதிகாரிக்கிறான், அவன் ஒரு முறை தான் சுட்டுட்டு வரான்.
என்னடாப்பா பெருமை? சரி,
ஆனா நான் காலையில் சாயங்காலம் வரை சுட்டுங்கிறேன்.
என்னடாப்பா சொல்ற?
தோசை, பரோட்டா, போண்டா, பஜ்ஜி, ரொட்டி.
இங்கதான் அந்த வேலை செய்த பிளாட்பாரத்தில் மிலிட்டரியில கோயில் அங்க வேலை.
ஏங்க கவனமா பேசாதீங்க. நானே செஞ்சு போடலாம், அவன் பட்டியல போய் எதிரி சுட மாட்டான். எதிரி எவ்வளவு சுட்டு போடுவான், சுட்டுன்னு கேட்கிறேன். தோசை சுடுற ஞாபகமே கிடையாது.
ஆ எடுத்து விட்டுமே இருக்கா இல்லையா?
வண்டி லைசன்ஸ் சேர்த்து விட்டுமே, அந்த வண்டி நல்லா இருக்குதா, திருவாரூர் போய்தா, அதே ஞாபகத்துக்கு இருக்குது.
அடடே, ஐந்து வருடம்
இப்படியே அஞ்சு வருஷம் ஓடி போச்சு. எனக்கு ஒரு மாசம் லீவு கட்டிச்சு. அடாடா லீவு கட்டிச்சு, பொண்டாட்டி பார்க்கணும்டா அப்படின்னு ட்ரெயின்ல ஏறி உக்காந்தேன்.
பார்க்கணும் மனைவிய
நேரா வந்து இறங்கினேன். இறங்கிட்டு என் வீட்டாண்ட வரேன்.
வர
என் பொண்டாட்டி எதிர்பார்த்துங்கிறான், கணவர் எப்போது வருவா, ஆறு தேடுக்க வேணுமா காத்துங்கிறான்.
விழிமேல் வழி வைத்து காத்திருக்கிறான்.
வீ மேல வீ வச்சா நசுங்கிற கண்ணு.
அப்படி இல்லடா, இரு வழியும் கடவுள் அமைக்கிறான்.
ஆ ஏதோ ஒண்ணு காலை வச்சேன், ஆறு தேத்துங்கிறான். நான் ஆறு தேத்து கூட பார்க்கல.
நீ என்ன பார்க்கற?
வண்டி லைசன்ஸ் சேர்த்து விட்டு போகணுமே, வண்டி நல்லா இருக்குதா, திருவாயூர் போய்க்குதா அப்படின்னு மேலே இறங்க பார்த்துங்கிறேன்.
உன் சந்தேக பார்வை அங்கே இருக்கு.
உடனே உள்ள இட்டுமா ஒரு டம்ளர் டீ குத்தா குடிச்சிக்கினே இருந்தேன். திடீர்னு பார்த்தா குளிச்சுட்டு வந்துங்கிறா.
நீ வெளிநாட்டு வந்திருக்கவே கனவு வந்திருக்காரு, சுத்த பத்தமா குளித்து வந்திருப்பான்.
ஆ ஏங்க காலைல குளிக்கலாம், சாயங்காலம் நடு மதியம் குளிக்கலாமா? அதான் இங்கே காட்டேன்.
என்னடா சொல்ற?
ஏடி நேற்று குளிச்சுட்டு வந்து கேட்டா அதுக்கு அவ சொல்றா பாரு, மாமா தப்பா நினைக்காத மாமா, திடீர்னு ஒரு அசமாது நடந்து போச்சு மாமா, நானே எதிர்பார்க்கல மாமா, நான் திடீர்னு தலை குளிச்சிடு மாமான்றான்.
யாரா மாமா? அசம்பாவமா? என்னடா சொல்ற? அறிவு கட்டவனே, நீ அங்கேயே இருந்திருக்கலாம்.
சி ஏன்டா வந்தேன்னா ஆகி போச்சு எனக்கு. தெருத்தினில் வந்து உக்காந்துருந்தேன். உடனே ஓடிடுறான், மாமா நீ கவலைப்படாத, உன் கஷ்டம் நான் எனக்கு தெரியுது, இந்தா நூற்றி ஐம்பது ரூபா, நீ எங்கன்னா போய் சந்தோஷமா இருந்துட்டு வா, நான் எதுவும் கேட்க மாட்டேன்ட்டான்.
தெரியுது, அவதான்டா மனைவி.
ஆ
கொண்டான் குறிப்பை அறிந்து நடப்பதா பெண்டாட்டி.
ஆ உடனே நூற்றி ஐம்பது ரூபா கிளம்புனேன்.
உன் குறிப்பை அவன் தெரிஞ்சுக்கிட்டான்.
மாமா நில்லு மாமா, நூறுரூவாய் சந்தோஷமா இரு, ஐம்பது ரூபா கறி வாங்கினு வா, நல்லா வறுத்து தரேன்னு சொன்னான்.
இல்லை இரு,
உடனே நூற்றி ஐம்பது ரூபா எங்க தம்மா போனேன், பக்கத்துட்டு முனிமையாக இருந்தா அதான் நல்லா சகப்பா கொல்லமா குடுக்குன்னு ஓடியாரம்.
எங்க போன? அதுவும் பக்கத்துல தான். குடுகுடு வழியாரம்.
போய் உக்காந்தேன். மில்ட்ரி மாமா எப்போ வந்தேன்னு கேட்டான்.
எப்போ சரி
இப்போ தாண்டி வந்தேன்னு. ஏன் வீட்டுல இங்கே வந்துட்டுன்னு கேட்டான். அங்கே வண்டி ரிப்பேர்ல இருக்குது, செட்டு போய் நின்றுக்குதுன்னு.
நின்னுக்குது, ஓடிங்குது.
இந்த வண்டி நல்லா தான் ஓடிங்குதுன்னா பா போகலாம். போய் சந்தோஷமா இருந்தா நூற்றி ஐம்பது ரூபா கொடுண்ணா கொடுத்துட்டு வந்துட்டேன்.
கொடுத்துட்டியா?
வந்துட்டு என் வீட்டாண்ட வர என் பொண்டாட்டி ஓடியாரான். மாமா போனேன் என்ன மாமா சந்தோஷமா இருந்தா?
பாத்தியாடா மனைவி.
சந்தோஷமா இருந்தாண்டி பிரச்சனையே கிடையாது. வண்டி செட்டிலே ஒரு வாரம் கரெக்ட் விட்றேன்னு.
சரி விடு.
சரி கறி வாங்கன்னு கேட்டான். அடி போய் கறி வாங்கலடி, அவளே நூற்றி ஐம்பது வாங்கி நான் குத்துட்டு வந்துட்டு எவன் வீட்டு நூற்றி ஐம்பது ரூபா வாங்கினான்?
எவன் வாங்கணும்?
பக்கத்துட்டு முன்னா பக்கத்துட்டு முன்னா அவங்க கிட்ட நூற்றி ஐம்பது ரூபா வாங்கினாளா?
வாங்கினா
மாமா வா மாமா வா அப்படின்னு கை முச்சு அட்டான்னு வீசு போறா.
வா.
வீசு போன சும்மாண்டாளா? என் முடியுமா வெளிவாடியே, என் முடியுமா வெளிவாடினா அவ ஓடியாரா பாரு, என் வாடி என்னக்கு போடுற ஓன்னு ஓடியா. டேய் எங்க மாமா கிட்ட எவ்வளவு துட்டு வாங்கினேன்?
எவ்வளோ வாங்கின?
நூற்றி ஐம்பது ரூபா வாங்கினேன். எப்படி வாங்கலாம்?
எப்படி வாங்கலாம்?
எங்க மாமா கிட்ட நீ நூற்றி ஐம்பது ரூபா எப்படி வாங்கலாம்?
எந்த கையில வாங்கலாம்?
உங்க வீட்டுக்காரன் எத்தனை நாள் எங்கிட்ட வந்து போய்க்கிறான், வெறும் முப்பது ரூபா தாண்டி குத்துக்கணும். சரியா போச்சா?
விளங்காதவன், நீ சுடுகாட்டுல கல்யாணம் வச்சு
வண்டி லைசன்ஸ் சேர்த்து விட்டு போனேன், வேற எவனோ ஓட்டி பார்த்து.
அப்பவே தெரியல அது உருப்படமா உருப்படாது.
ஏங்க நீங்க வேற சாப்பிட்டு அங்க பார்த்தா ஏன்னு பார்த்தா எல்லாம் கனவு.
கனவா?
ஆமா, அந்த கனவுல என் பொண்டாட்டி வந்து யார் தெரியுமா?
கனவுல கிடையா கதையா சொல்லுங்க. வந்தவ யாரு?
அது நீ தான்.
வராத நீ
ஏண்டா காலத்தவர் கட்டுக்கதை கொட்டது?
இதை கேட்டு சொல்லிவிட்டு விட்டு தள்ளு. எஜமா சரி
மணிமேகலை என்று ஒரு பெண்ணை மணந்து அவளை மணந்து ஒரு செல்வத்தை பெற்றார்.
ஓகே ஆ
பிறந்தது பெண் குழந்தையாகிவிட்டது. பிறந்த குழந்தை விட்டு இறந்து விட்டார்.
சரி
அக்குழந்தையை கண்ணை இமையோடு காத்து வளர்த்து மகளோ கன்னி பருவத்தை விட்டு மங்கை பிறந்து விட்டு அவளுக்கு ஏற்ற ஒரு வரனை பார்த்து மறுபடி கொடுத்ததா எனது மகளை வேல்விழியை சீக்கிரம்.
ஆ ஆ அப்படியா? ஆ ஆமா போ போ இன்னொரு போ இன்னொரு போ.
பாசமுள்ள பாண்டியாரே பாத்துக்கட்டும் காவலாரே பாடு கையாரே நானே போகட்டமா கூட போகட்டமா. பாசமுள்ள பாண்டியாரே பாத்துக்கட்டும் காவலாரே பாடு கையாரே நானே போகட்டமா ஒரு மாலை நெத்தியிலே வட்டப்பட்டு வச்சிக்கினே இஷ்டப்பட்டு வட்டப்பட்டு வச்சிக்கினே இஷ்டப்பட்டு தமிழ்னா வாங்கி தந்த கூறப்பட்டு மனம் முழுவதும் போடுகிற உள்ளே ஒரு தைய போல பட்டழகே பெட்டகமே பொட்டு வச்ச ரத்தினமே பெட்டகமே பொட்டு வச்ச ரத்தினமே நேரமெல்லாம் சுந்தரமே கட்டான காலையில காலகிராமமே நிக்காம கனவு வரும் முன்னாலே கல்யாணம் தான் நேரம். வணக்கம். மணிமுடி நாட்டை ஆளக்கூடிய மன்னருக்கு மகளாக பிறந்து வேள்வி என்று பெயரோடு வாழ்ந்துள்ளேன். சென்று என்னுடைய அப்பாவை பார்க்க வேண்டுமே. அப்பா
அண்ணன் வருகிறார், இளவரசமா வருகிறார், வந்து கொண்டிருக்கிறார், வருகிறார், ஏறுகிறார், ஏறிவிட்டார், வருகிறார்.
அப்பா வா. வழி வந்து
பாசமலர் கூட்டம் ஆடும் அழகை ரசிப்பதிதானே வாழ்க்கை பெருந்தோட்டம்.
பாசம் என்னும் ஓர் வழி வந்து பாசமலர் கூட்டம் ஆடும் வழியில் அமைவதெல்லாம் வாழ்க்கை. மூன்று தமிழும் ஓர் வழி நின்று பாட வேண்டும் காவிய சிந்து.
மூன்று தமிழும் ஓரிடம் நின்று பாட வேண்டும் காவிய சிந்து.
மூன்று தமிழும் ஓர் வழி நின்று பாட வேண்டும் காவிய சிந்து. அந்த நாள்
நானா மரமே உன்னை நானா மரமே.
வீடு என்னும் கோவில் வைத்த வெள்ளி தீபங்களே, நல்ல குடும்பம் ஒளிமயமாக வெளிச்சம் தாருங்களே.
வீடு என்னும் கோவிலில் வைத்த வெள்ளி தீபங்களே,
வீடு என்னும் கோவில் வைத்த வெள்ளி தீபங்களே, நல்ல குடும்பம் வெளிச்சம் தாருங்களே.
ஒளிமயமாக வெளிச்சம்
நாடு வீடும் உங்களை நம்பி நீங்கள் தானே
நாடு வீடு உங்களை நம்பி நீங்கள் தானே எந்தனி தந்தை.
நாடு வீடும் உங்களை நம்பி நீங்கள் தானே எந்தன் தந்தை. எதையுமே
தாங்கிடுவோம் இதயம் என்றும் நானா மரமே உன்னை நானா மரமே.
அப்பா, உங்கள் ஆசை மகள் அன்பு மகள் வேள்வியை வாழ்த்துங்கள் அப்பா.
என் அருமை செல்வமி, அன்பால் அமுதூட்டி தன்பால் தேரோட்டி வெள்ளை கிண்ண தமிழத்து நிலைமை காட்டி வருங்காலத்தில் வாழக்கூடிய செல்வமி, நீ இன்று போல் என்றென்றும் இருக்க வேண்டும் என்று உன் தந்தையால் உளமாற வாழ்த்து.
அப்பா அப்பா அப்படியே ஆகட்டப்பா.
அதான் அம்மா வணக்கம்மா, வணக்கம்மா, நல்லா இருக்கிறியா?
சரிங்கப்பா. நல்லா இருக்கனே.
சரிமா இருக்கிறியா?
ஆ
நம்மா உன்னை எப்போ பார்த்ததுமா?
குழந்தையில பார்த்து ஏய் சி சின்ன ஆமா எங்க அப்பா நான்
ஆ அம்மட்டு முள்ளையில பார்த்தது இல்லைம்மா, அம்மாத்திரம் குழந்தையில பார்த்ததுமா. ஆளே இல்லையாம்மா. ஏமா போயிருந்தா வெளிநாடா?
ஏய் வெளிநாடு போயிருந்தேன்.
பட்டு படி படிப்பா?
ஆமா.
பரவாயில்ல பரவாயில்ல, அங்கேயே போய் படி. இங்கெல்லாம் ரொம்ப மோசமாகுது.
ஏன் என்ன இங்கெல்லாம் வரக்கூடாதா?
வேணா வேணா, படிக்கும் போது அப்படியே தள்ளின்னு ஓடி புத்துங்க. வேணா வேணா, நீ அங்கேயே படி நீ.
அவ்வளோ கெட்டு போயிருக்கு நம்ம நாடு.
ஆமா ஆமா சரியா, ஒன்று ஒன்று கேட்க போறேன்.
என்ன கேட்க போற?
எதுக்கு கேட்க போறேன்னா, இப்போ உஷாராயிட்டானுங்க பசங்களாம்.
என்ன
ஆயிரத்தி எட்டு கேள்வி கேட்கறாங்க. அதனால நாளைக்கே உங்க அப்பா புட்டுக்குனாருன்னு வச்சுக்கா.
பாவி, ஏன்டா உனக்கு அந்த நல்ல எங்க அப்பா சா சொல்றேன்.
ஓ சொல்றது கேளுமா, நாளைக்கே புட்டுக்குனாருன்னா நீ தான் ஆட்சி ஆள போற.
ஆ ஆமாண்டா,
பல பேர் கேள்வி கேட்பாங்க, பதில் சொல்ல தேவையில்ல. அதுக்கே இப்போ ட்ரைனிங் கொடுக்குறேன் நான்.
நீ எனக்கு ட்ரைனிங் கொடுக்குறியா?
மா ஆமாமா, என்ன
ஏய் இந்த நாட்டை எப்படி ஆளணும், என்ன பண்ணணும், என்ன செய்யணும், எப்படி பண்ணணும் எங்க அப்பா எனக்கு எல்லாம் சொல்லி கொடுத்துருக்காரு.
உங்க அப்பாவும் சொல்லி கொடுத்துக்கிறாரு. நான் கார்பரேஷன் ஸ்கூலு, எனக்கு அதோட நிறைய தெரியும்.
உனக்கு அதோட அனுபவம் ஜாஸ்தி.
ஆமா, கேட்குற கேள்வி பதில் சொல்லியா பார்க்கலாமா?
கேளு பார்க்கலாமா?
சிம்பிளாக கேட்கணும் பாரு. என்ன சொல்ற பார்க்கலாம்.
ஆ
ம், ஆறுல மூணு போனா என்ன இருக்கும்?
டேய் யார டேய், ஆறுல மூணு போனா என்ன இருக்கும்?
ம், ஆ அது தெரியாதா?
ஆறுல மூணு போனா மூணு தான் இருக்கும்.
சின்ன பசங்க தான் தெரியும், எல்லாரும் தான் தெரியும்.
வேற என்ன?
உன்னை நீ போய் வெளிநாட்டு பட்ட படி வச்சியா, நீ யோசனை பண்ணு.
யோசனை பண்ணாலும் சரி, யோசனை பண்ணாலும் சரி, ஆறுல மூணு போச்சுன்னா மீதி மூணு தான் இருக்குது.
ஆ ஆறுல மூணு போனா என்ன இருக்கும்? வெறும் தண்ணி தான் இருக்கும். அதான் ஆறுல மூணு போயிட்டு அப்புறம் என்ன இருக்கும்? வெறும் தண்ணி. நான் நீ ஆறு சொல்றேன், நீ அந்த ஆறை சொல்ற, நான் சொன்னது அந்த ஆறை சொன்னேன்.
ஏய் ஒன்னு ரெண்டு மூணு நாலு அஞ்சு ஆறு அலே
ஆ பின்ன அதுக்கு தான் யோசனை பண்ணணும் தெரிஞ்சா? சரி, மூணு ஆறு சேர்ந்தா என்ன வரும்?
மூவாறு பதினெட்டு, மூவாறு பதினெட்டு.
என்னது? ஆ பதினேழு. ஒன்னாவது கிளாஸை படிச்சிங்க, பதினெட்டுல தொங்கிக்கிறீங்க. இன்னொருத்தன் சொல்லுவான் மூணு ஆறு சேர்ந்தா வெள்ளம் வரணும். இன்னொருத்தன் கேட்பான் கட்டி வெள்ளமா தூள் வெள்ளமான்னு. அதெல்லாம் கிடையாது. மூணு ஆறு சேர்ந்தா அறுநூத்தி அறுபத்தாறு வரும்.
ஏய் எப்படிடா மூவாறு ஆறு?
ஆமா, ஆறு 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 அறுநூத்தி அறுபத்தாறு. என்ன
ஏய் நீ என்ன சைடுல பாக்குற, மேல இருந்து பாடுற?
கம்யூனிட்டி போந்த என்ன பச்சி
ஏய்
யார அவசரம் வருண்டா
அவசரத்தில் வந்துச்சு. சாரி அவசரத்தில் விடு விடு. என்ன நம்ம பொண்ணு மாதிரி தான். என்னங்க
ஏய் என்னடா என்ன கூறு சொத்து இது?
கூட்டு சொசைட்டி நம்ம
என்னங்க இது நம்ம கோயில், இது நம்ம ஊரு, இது நம்ம மேடை, இது நம்ம ஜனங்க சொல்றது இல்லையா?
ஆமா. ஆ
ஏய், அனைத்தும் நமதென்று சொல்லலாம்.
அது மாதிரி நம்ம பொண்ணு. ஆ இது மட்டும் சொல்லக்கூடாது, மீதி
ஆனால் மகள் மனைவி மட்டுமே நமது
ஆ
பஸ்ஸெல்லாம் சொல்லிக்கலாம். எவன் வீட்டு பஸ் அட பாய்களே,
பஸ்.
ஏய் அது நம்ம சொத்து.
என்ன சொத்து? ஏதாவது சொத்து வச்சுக்கிங்க, அதெல்லாம் பரவாயில்ல. சரி, இன்னொரு கேள்வி கேட்குறேன்.
என்ன கேள்வி?
ஆமா, முட்டைக்குள் முட்டைக்கு நடுப்புற என்ன இருக்கும்?
குழந்தை கேட்ட அவளுக்கு கேள்விக்கு பதில்.
முட்டைக்கு நடுப்புற என்ன இருக்கும்?
முட்டைக்கு நடுப்புற உள்ள வந்து எல்லோ கலர்ல அது குண்டா இருக்கு பச்சா, மஞ்சள் கருவு.
மஞ்சா கருவா?
ஆமா
ஆ துன்றத்திலே ஏறி அதே ஏரியா. இத வெளிநாடு படிக்க போனா பொரியாட்டி அடிப்பான். முட்டைக்கு நடுப்புற என்ன இருக்குன்னு கேட்டா மஞ்சா கருவுமா?
முட்டை நடுவு மஞ்சள் கரு தான் இருக்கும்.
என்ன சின்ன குழந்தை மாதிரி சொல்லியிருந்தா இதுக்கு அமெரிக்கா படிக்க வச்சா.
அப்பா முட்டைக்கு நடுவுல மஞ்சள் கருவு தானே இருக்கும்.
முட்டைக்கு நடுப்புற மஞ்சா கருவு இருக்காது. என்ன படிச்சீங்க? என்ன படிச்சா? முட்டைக்கு நடுப்புற இட்டு இருக்கும். இட்டு. ஆமா, மூ இட்டை. என்ன
ஏய் முட்டைக்கு எப்படி எழுதுவாரு? இட்டு வந்து சொன்னா கூட பரவாயில்ல.
எப்பா இது நாட்டாளாதுப்பா, இது கீச்சிட்டு போடுது.
ஏய் என்னடா அசிங்கமா
பின்ன நான் பாத்துக்கலாம் கேட்கறேன், நான் பதில் சொல்ல துண்டத்தில் இருக்கிறேங்க. முட்டைக்கு நடுப்புற என்ன இருக்குன்னா இட்டு இருக்கும். It's understanding?
அந்த மாதிரி சொல்ல பரவாயில்லடா. நான் முட்டைக்கு உள்ள நடுப்புற என்ன
ஆ போனா போலாம். சரி பரவாயில்ல, ஏதோ ஒன்று வந்துச்சு. அப்பா என்னது கூப்பிட்டு சொல்லு நீ, இதெல்லாம் வேலைக்கு ஆகாது.
கூட ஏய் உனக்கு கூட அப்பாவா?
அயல்நாட்டை படித்து
எங்க அப்பா
மா ஆ ஆ
அம்மா அப்பா மாதிரி தான் அவனுக்கு.
சரி.
எங்க ஆயால வச்சிருந்தாரு.
ஐ சீ சரினே
வாயில வச்சுதான் அப்பாவா என்ன கணக்கு?
ஐயோ விடுங்க தாத்தா.
தாத்தாடா அவருக்கு.
அவனை விடுமா விகட கவி அவன்.
சரிப்பா.
அம்மா உன்னை எதை நிறுத்தும் தெரியுமா?
எதற்காக
அயல்நாட்டை படித்தவனை எதற்காக தெரியுமா?
ஏய்
எதற்காகப்பா?
இப்ப நீ கண்ணை பருவத்தை விட்டு மங்கை படுந்து விட்டான்.
அது
உனக்கு ஏற்ற ஒரு வரனை பார்த்து மனமுடித்து விட்டார் பெற்ற தந்தை கடமை.
அதுக்காக என்ன இப்போ? அப்பா திருமணமா? எனக்கு என்ன வயதாயிடுச்சு, இவ்வளவு சீக்கிரத்துல நீங்க திருமணம் செய்யணும்னு ஆசைப்படுறீங்க?
கரெக்டா. ஏன் கல்யாணம் வேணாம்னு சொல்லிட்டு நீ எனக்கு இப்ப தெரியுது பாத்தியா?
என்ன பாவி தனி முடிச்சுட நான் கல்யாணம் ஆகலடா.
முழு அதுக்குது பாத்தியா? ஆ பாத்தியா? இந்த பாரு முழு அதுக்குது பாரு.
ஏய் எனக்கு என்ன கல்யாணம் ஆகலடா பாவி.
என்ன எனக்கு தெரியுமா? கல்யாணம் ஆகாத உட்காந்து வாங்கிக்கினியா? காலம் மாறி போச்சு, காலம் மாறி போச்சு. நிலத்தை பட்டா பண்றது முன்னே சேர ஓட்டி கட்டா சிரமா.
அட பாவி, கயித்துல தாலி இல்லாத நான் வயித்துல புள்ளைய வாங்கி மாட்டா பாக்குறவங்க பாரு, நாட்டு இளவரசி கயித்துல தாலி வயித்துல புள்ளைய முன்ன போட்டு காரிட்டு போவாங்கடா.
என்ன பின்னாடி துப்ப மாட்டாங்க, முன்னாடியே துப்புவாங்க.
ஏன் என்ன
இது போல வாங்கின்னு வந்தான். ஆனா உனக்கு ஆம்பளை வாங்கி தான் கூசாக்குது பாரு, சப்பையா இருக்கும்.
எப்படி சொல்ற? அப்ப உனக்கு உனக்கு எப்படி தெரியுமா?
எங்க ஆயா பிச்சூத்துக்கு என்ன கூட்டு போய்க்குது.
யாருன்னா லேடிஸ் குழந்தை வர்றது ஆம்பளை
எங்க ஆயா கண்ணு தெரியாது, என்ன தான் கூட்டுமோ, நான் தான் போய் இஷ்டு போட்டு கிடப்பேன்.
ஜி என்னடா ஆடு மாடு போற மாதிரி சொல்ற?
நாங்களா தெய்வம் மாரி. அப்பதான் வலி இருக்காது.
தெய்வம்
ஆமா உனக்கு குழந்தை பண்ண எங்க போவா?
எனக்கு குழந்தை பதவா? நான் யாரு?
ஆ ஆ ஆ ஆஸ்பத்திரிக்கு போங்க, ரெடியா உக்காந்துங்கிறான்.
நாட்டு இளவரசி. ஆனாலும் ஹாஸ்பிட்டல் போய் டாக்டர் மூலியமா பெற்றுப்பேன்.
பணம் காசு ஒரு மாதிரி சீவி விட்டு குவா குவான்னு எடுத்து கொடுக்குறான்.
ஏய் உடம்பு வலிக்காட்டுறாடா.
ஆ அது போல தான் பண்ணிடுறாங்க. ஆப்ரேஷன் பண்ணி வந்துடுங்க, எங்களை தண்ணி எடுக்க விட்டுறீங்க. ஏ தவளை தூக்க முடியலப்பா, நீயே தூக்குறாங்க. அப்புறம் நாங்கள் தூக்கி அமுஞ்சுக்கிறோம். டிங்கு டிங்கு டிங்கு.
என் மகன் யார் தெரியுமா?
ஆ யாரு?
வெளிநாட்டில் படித்தான் அவன் நெருப்படா, கிட்ட யாரும் நெருங்க முடியாது.
ஆ அவன் நெருப்பு நான் பண்ணிட்டு போடுவான். சரி பேசு.
நிறுத்து நம்ம.
ஆமாம்
அம்மா அவனை விடுமா அவனை.
அப்பா நான் திருமணம் செஞ்சு நான் ஒரு இடம் போயிட்டேக்கா, இந்த வயதான காலத்துல உங்களை யாருப்பா பாத்துப்பாங்க?
என்னை பார்க்க எத்தனையோ கோடி மக்கள் இருக்காமா. மக்களுக்காக வாழக்கூடிய மன்னன் எனக்காக எவ்வளவு பேர் இருக்காங்க.
ஆ ஐயோ
மக்கள் இருக்கிறாங்க, உன்னை அவங்க எல்லாம் பாத்துக்க மாட்டாங்க.
இந்த வேறு மக்கள்லாம் நீ துட்டு தர வரையும் தான், துட்டு தரலன்னு வச்சுக்க
ஆஹ்
டேய்
அவ்வளோதான்.
நறுக்கு நாமத்தை போட்டு போயிடுவாங்க.
வீட்டுக்கா
பெரிய ஜாமான் வாங்கிட்டு வந்து
அதெல்லாம் ஒண்ணும் இருக்காதுமா. நம்ம இருக்கிற நிலைமை கண்டா மக்கள் நமக்கு
காசு கொடுத்தா தப்பா இருக்குது எல்லாமே. காசு கொடுக்கலாம் அது நாம தான் அது.
சரி விடு, அதிக நேரம் பேசக்கூட இருப்பு நேரம் இல்லை.
ஆமா ஆமா
உனக்கு திருமணத்தை திருமணம் செய்து வைத்தா என் கடமை தீரும்.
சரி, நீ எப்போ கல்யாணம் பண்ணிக்கிற அப்போ படிமா. நீ போமா, நீ போ, நீ போ, நீ போ, நீ போ.
ஆ சரி, அப்ப பாய்.
என்ன யாரும் வராங்க, யாரும் வராங்க.
அக்கா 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 அக்கா.
ஆட்டோ வேகமா சுத்தி தேடி இல்லாம நின்று போச்சு.
ஐயா வணக்கம்.
வணக்கம், நமஸ்காரம், நமஸ்கார். ஏய் ஆடுறா நீ என்ன கேக்குற மாதிரி இருந்து மாட்டோம்.
எங்க நாடு முல்லை நாடு. அந்நாட்டு காவல்கார,
இருந்தும்போ வாங்கிக்க வாங்கி டக்குன்னு அனுப்பு வாங்கிக்க.
அந்நாட்டு காவல்கார உனக்கு ஓலை வந்துக்குது.
இருந்துமோ போலியா?
ஆமா,
அட பாய், அதை முதலே சொல்ல கூடாதா? ஆயிரம் எவ்வளோ?
ரெண்டாயிரம் ரூபாய்.
வீட்டுக்கூலி, வட்டி சத்தம், கட்டுற கூலி.
அதுல இருக்கும், அதுல இருக்கும், அதுல இருக்கும்.
ஏய் என்ன ஓலை சொல்றீங்க?
நீ எந்த ஓலை கேட்ட?
நான் பண ஓலை நினச்சிக்கிறேன்.
ஐயோ அந்த ஓலை இல்லைங்க, உங்களுக்கு லிகிதம் வந்திருக்கிறது.
ஆ அட முதலே சொல்கிறேன் ஏறா.
எங்க வச்ச?
ஆ இதை எங்கிட்ட வச்சுக்க. ஏறா ஏறா ஏறா.
ஆ இந்தாங்க
ஆ பிஸியாகிறான் பாரு, எவ்வளோ துண்டு. ஆஹா என்ன எழுதிக்கிறான் தெரியலையே.
பாருங்க லிகிதம்.
வா வா சொல்லுமா.
என்னங்க?
அப்பா ஐயோ அம்மா, ஓ my God, ஐயோ ஐயோ எல்லாம் தமிழ்லே எழுதி வச்சுக்கிறாங்க.
ஓ என்னாச்சு? ஓ ஐயோ என்ன?
I am only ஆங்கிலம், நோ தமிழ்.
ah ஓ இங்கிலீஷ் படிப்பாளுக்குது. தமிழ்நாட்டில் பார்த்து இங்கிலீஷ்ல அதிகமாக படிக்கிறீங்க.
தமிழுக்கே தத்தி புத்தி, இதுல வேற ஆங்கிலத்தில் படிச்சிருக்கியா நீ?
ஏங்க yes understanding no problem. Okay this is how system for
முல்லை நாட்டு மோகன்ராஜ் வரையும் முறையில் யாதனை மூன்றாண்டு காலமாக எனக்கு கப்ப பணம் செலுத்தவில்லை. இம்முறை நீங்கள் பணம் செலுத்தவில்லை சொன்னால் போர் முரசு கட்டி உங்கள் தடை பணத்தை பெற்றுக் கொள்வோம்.
ஐயா நான் இல்லை.
என்ன ஆணவம்! பேரரசன் ஆணவத்தால் எனக்கு முரசு கொட்டிருக்கிறானா?
ஆ ஐயா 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 நான் இல்லை.
ஆ ஏண்டா நீ எது நாட்டாளா? கப்ப பணம்
ஐயா நான் இல்லை.
கொஞ்சம் மாட்டிக்கிறான்.
ஐயா நான் காவல்கார. ஐயா ஐயா
தூதுவனை கொல்லப்படாது, பானம் விட்டவன் யாரோ நம்பை அனுப்படாது.
ஆ ஓஹோ பரவாயில்லைங்க,
தாய், நீ சென்று
ஐயா
உடனே ராமாயணத்துக்கு போயிட்டுருங்க.
முறையோடு செல்லு.
ஆ
நீ எங்கேயாவது உருப்படியா ஒழுங்கா போய் சேரு.
ஆ
ஐயா
இதை வெட்டலான்னு
சரிங்க
ஐயோ வாங்க.
எங்கால எடுத்து ஓடு.
போய் இந்த உங்க மன்னர்கிட்ட போய் மோர் முனை வாங்கி சொல்லு போடா.
டேய் போடா.
சரிங்க.
பெரியோர்களே தாய்மார்களே, யாரும் மேடை மேலே ஏறி காசு குத்தக்கூடாது. நீங்க கொடுத்தீங்கன்னா நாங்க வாங்கிக்குவோம். இது நாங்க சொல்லலை, இது ஊரார் உத்தரவு. மேடை மேலே ஏறி யாரும் காசு குத்தக்கூடாது. அப்ப நான் வார்த்தைங்க ஐயா.
ஆ வாபா வாபா, எதிரி இருந்தாலும் சாப்பாட்டு போட்டு அனுப்ப வேண்டிய எங்க இது.
ஆமாங்க.
அதனால உள்ள போய் சாப்பிட்டு பிரியாணிக்கு இது ஒரு குவார்டருக்கு இது அடிச்சு போ.
ஆ அப்படியா தெய்வமே, வெற்றி நாளைக்கு என்ன மொட்டையா விடுவேன்.
டேய் குவார்டர் கொடுத்தா காலைல எல்லாத்தையும் போடா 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 போடா.
அப்ப நான் வரட்டா?
எங்க என்னங்க?
டேய், நமது முப்படை தளபதி இருக்கின்றான் ஆள வந்தான்.
ஆமா
அவன் இருக்கின்ற அடுத்தவன் படையெடுக்க ஆரம்பிக்கலாமா?
கரெக்டு.
விரைவாக சென்ற ஆளவன் சீக்கிரம் அழைத்து வா.
நான் தேடிட்டு வரேன், வாங்க.